ஹே மேன், இந்த 2026 ஆரம்பத்தில் என்னோட முதல் நாள் முதல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இப்போ ஒரு பியூட்டிஃபுல்லான மேட்ரு தான் பார்க்க போகிறோம். லைஃப்பை பற்றி யோசித்து யோசித்து நிறைய பேர் பாதி கிணறு தாண்டி இருப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு காடி மட்டும் எடுத்து வச்சுருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜஸ்ட் இன்னும் பார்த்துட்டு மட்டும் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமான வீடியோ தான் இது. எல்லாரும் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கேட்குற கேள்விக்கான பதில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட கேள்விக்கான பதில் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாருமே சொல்கிறோம்ல, என் லைஃப் ஃபெயிலியர், நான் நினச்ச எதுவுமே நடக்கலை, நான் ஆசைப்பட்ட எதுவுமே கிடைக்கல, ஏன் கிடைக்கும்? நிறைய பேருக்கு ஆசைப்படுறதுலே டவுட்டு, இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி. அது இல்லை, நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நாம் தெளிவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் மாறக்கூடாது. சொல்லுவாங்க தான், சுற்றி இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க தான். அவங்களோட நாலேஜுக்கு என்ன எட்டுமோ அதுதானே சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்கலாமா? நமக்கு என்ன வேணும்னு சொல்லி நம்மளோட பாதையில் நாம் தெளிவாக இருக்கணும்ல. எண்ணமும் செயலும் தெளிவாக இருந்தால் எண்ணியது கை கூடுங்கிற மாதிரி நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்காக தான் இந்த உலகமே. அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் நம்பணும், நம்பி தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் முதல்ல கான்ஸ்டண்ட்டாக இருங்க. மாறாமல், மனம் போன போக்கில் போகாமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நீங்கள் முதல்ல தெளிவாக ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகே, நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், தெளிவாக இருக்கேன், நான் மாற மாட்டேன்ப்பா, எனக்கு கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்கும். யார் அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக அந்த விஷயத்துக்காக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ எத்தனை பேர் சொல்லுங்கள், உங்கள் 24 மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு பிடிச்சதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க? அதில் நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்குறீங்க டெய்லியும்? இங்கே அறிவு தானே வேணும். இப்போ நீங்கள் ஒரு ஹெச்ஆராக இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு 3 பேர் இன்டர்வியூ வராங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த 3 பேருக்கு யாருக்கு ஸ்கில் அதிகமாக இருக்கோ, யாருக்கு திறமை அதிகமாக இருக்கோ அவங்கள தானே எடுப்பீங்க. உங்களுக்கும் அதுதானே வேணும், உங்கள் ஆசைக்கும் அதுதானே வேணும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கணும்ல. எல்லாரும் சொல்கிற ரீசன் என்னென்னா, எனக்கு வயசு போயிருச்சு, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, எனக்கு நேரமே இல்லை. அது கிடையாது, உங்களுக்கு நம்பிக்கை போயிருச்சு, அதுதான் உண்மை. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டம் வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே டயர்டாகிடும். பா சாமி போதுண்டா எப்பா, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு தான் வெற்றி ரொம்ப தூரம் கிடையாது, பக்கத்தில் இருக்குது. அவங்களுக்கு நாட்கள் வீணாகும், சுய ஒழுக்கமே இருக்காது, உழைப்பு கம்மியாகும். ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, இது நமக்கு செட் ஆகாது, நம்ம லெவலுக்கு இது தேவையா, இது அவ்வளோதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இந்த முடிவு தான் ரொம்ப கொடுமையானது. ஏன்னா அது வந்து ஒரு முடிவு கிடையாது, செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட்.
அடுத்த ஸ்டேஜு, எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, இந்த சிஸ்டம் சரியில்லை, என் ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, எனக்கு டைம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை. ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தானே ஆசைப்பட்டீங்க, இவ்வளோ கஷ்டம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு தானே ஆசைப்பட்டீங்க. இப்போ நீங்கள் யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்களோ அவங்களும் இதே ஸ்டேஜில் இருந்திருப்பாங்க தானே, இதெல்லாம் கடந்து வந்து தானே இப்போ ஜெயிச்சிருப்பாங்க. எடுத்த உடனே யாரும் மேலே போக முடியாதுல்ல. யோசிச்சு பாருங்கள், அவங்க இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. தேடுங்க, ஐடியா நிறைய தேடுங்க. வருஷம் வீணாயிருச்சு, லேட் ஆயிருச்சுன்னு யாருமே காரணம் சொல்லாதீங்க. அது இல்லை, உங்கள் பாதை சரியில்லை, உங்கள் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணுங்கள். கடைசியாக இந்த மூமெண்ட் இருக்கப்போ தான் டயர்டு, கன்ஃபியூசன், டிசப்பாயின்மெண்ட், அதாவது குழப்பம், சோர்வு, ஏமாற்றங்கள், இது எல்லாமே வரும். ஆனால் நீங்கள் பாஸுக்கும் ஸ்டாப்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்து சொல்லுவீங்க, நானும் அதே சுச்சுவேஷனில் ஆல்மோஸ்ட் நான் விட்டுருப்பேன், ஆனால் நான் விடலை அப்படின்னு ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. அதுதான் உங்களோட பெருமையே. லைஃப் இன்னும் போகலை. லைஃப் போயிடுச்சுன்னு சொல்கிறத விட இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றது தான் ரிஸ்க்கு. அந்த ரிஸ்கில் தான் உங்கள் வெற்றிக்கான டிக்கெட்டே இருக்குது. அது இனி அவ்வளோதான் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குது.